நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கையை
வீசி வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி.
3 அடி குமிஞ்சு.
ஒற்றுமையா கிழங்கெடுப்போம் வாருங்கடா அண்ணா.
வனமா வனங்கடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நம்ம வன்மையுள்ள கிழங்கு வெட்டி போமடா தம்பி.
வள்ளி கிழங்கெடுக்க வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, அவள் வரிசையுடன் கிழங்கெடுப்போம் வாருங்கடா அண்ணா.
கத்தாழ வேலி தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா அவதாரணமாய் கிழங்கு வெட்டி போவடா தம்பி.
கோட மரம் கையில் எடுத்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, அவன் கூச்சலிட்டு கிழங்கெடுப்போம் வாருங்கடா அண்ணா.
கத்தாழ வேலி தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நமதாரணமாய் கிழங்கு வெட்டி போவடா அண்ணா.
கத்தி கடப்பாரி எடுத்து வாரும் அண்ணா, அட எடுத்து வாரும் தம்பி, அவள் கானகத்தில் கிழங்கெடுப்போம் வாருங்கடா அண்ணா.
தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம சுறுசுறுப்பாய் கிழங்கு வெட்டி போங்கடா தம்பி.
அடே கோட மரம் கையில் எடுத்து வாருமடா அண்ணா, அட வாருமடா தம்பி, அவள் சொர்க்காக கிழங்கெடுப்போம் வாருங்கடா அண்ணா.
வள்ளி கூலி தன்னிலே மானு வந்து ஈன, புலி மானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தையாக.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
என்ன சத்தம், ஏது சத்தம் பாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம ஏழு பேரும் தானும் அங்கே சென்று வருவோம்.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நன்னே நானா, தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆம் தையா, தகதிகதோம், திகதிகதோம், தாராதைய தையத்தோம் தை.